उग्रं वीरं महाविष्णुं ज्वलन्तं सर्वतोमुखम् नृसिंहं भीषणं भद्रं मृत्युमृत्युं नमाम्यहम्।
தனம் தரும் கல்வி தரும் ஒரு நாளும் தளர்வரியா மனம் தரும் தெய்வ வடிவும் தரும் நெஞ்சில் வஞ்சமிலா இனம் தரும் நல்லனவெல்லாம் தரும் அன்பர் என்பவர்க்கே. கணம் தரும் பூங்குழலால் அபிராமி கடை கண்களே, அபிராமி கடை கண்களே. அண்டத்திலும் பிண்டத்திலும் கலந்து நிற்கும் சக்திமாயே ஈஸ்வரி பாவயாமி பரதேவதா அம்மே பகவதே. ఎందరో మహానుభావులు అందరికీ నా వందనములు. இந்த வீடியோ பதிவு செல்வம் செழிக்க ராகுகால பூஜை மற்றும் தென்மேற்கு மூலை. இந்த தென்மேற்கு மூலைக்கும் ராகுகால பூஜைக்கும் செல்வம் செழிக்க என்ன மாதிரி அதை பூஜை பண்ணணும் அப்படிங்கிற இந்த ஒளிப்பதிவு. கடந்த இந்த ஒரு வருட காலத்தில் எனக்கு 50% பெரும்பாலும் இந்த கன்னி மூலை, நிருதி, நிரோபாரம் சொல்லக்கூடிய தென்மேற்கு சவுத் வெஸ்ட் கார்னரை பற்றி எனக்கு நிறைய வந்திருக்கு. அடிப்படையில் நான் நியூமராலஜிக்கலாக பேசணும்னா இந்த இடத்துல அந்த ராகு காலம், ராகு அப்படிங்கிற பகவான் 4ஆம் நம்பருக்குரியவன்னு சொல்லுவாங்க. இந்த சிரோ புக்ஸ் ஒரு 2 புக்ஸ் எழுதியிருக்காங்க. எங்கள் தகப்பனார் எனக்கு சொல்லிக் கொடுத்துருக்காரு. 8 ஆல்வேஸ் ஃபேவர் 4ன்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த 8ஆம் நம்பர் 4ஆம் நம்பருக்கு எப்பயுமே ஃபேவர் பண்ணிக்கிட்டு இருக்கோம் அப்படிங்கிறத பற்றி ஒரு புஸ்தகமே இருக்குது, சிரோ புக்கு நியூமராலஜியில். இதில் என்ன தெரிஞ்சுக்கணும் அப்படின்னாக்கும், சனீஸ்வர பகவான் தர்மத்தின் கடவுள், அவரும் ராகு பகவானும் பார்த்தீங்கன்னா குணாதிசயத்தில் ஒரே மாதிரி இருப்பாங்க. இதில் ஒரு விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, ராகு அப்படிங்கிற காரத்துவத்தை எடுத்துக்கிட்டா பிதா, பிதாமகி, பிதுர்பாட்டன் அப்படின்னு சொல்லலாம். அது போக உளுந்து நல்ல விஷயங்கள் பார்த்தீங்கன்னாக்கும் விஞ்ஞான ரீதியாக எல்லாத்தையும் கற்றுக்கிறது. ராகு விஞ்ஞான ராகும்பாங்க, கேது பகவானை மெய்ஞான கேதுன்னு சொல்லுவாங்க. சாட்சாத் கேது பகவானை விநாயகர், பதஞ்சலி அப்படின்னு சொல்றது உண்டு. ராகு பகவானை பொறுத்தளவுக்கு அவர் நடத்துகிற அந்த தசா புத்தியில் 18 வருஷத்துல அவர் கொடுக்கணும் அப்படின்னு நினைச்சிட்டா யாருமே தடுக்க முடியாது. ராகு கொடுத்தால் எவர் தடுப்பார்னு சொல்லுவாங்க.
ப்ரொவைடட் ஜாதகத்தில் தசாபுத்தி நல்லா இருந்து அவங்க ராகு நல்லா ஸ்தான பலம் வாங்கி நல்லா ராஜயோகத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டத்தில் திரைகள ஓடி செல்வம் செழிக்கக்கூடிய ஒரு விஷயத்தை கொடுப்பார். அதே விஷயம் அவருக்கு நெகட்டிவ் காரத்துவம், அதாவது தென்மேற்கில் வெட்டுப்பட்டிருந்தாலோ இல்லை ரெண்டு பக்கமும் வளர்ந்து இருந்தாலோ இல்லை தென்மேற்கு கார்னர் அவர் மனை அமைந்து இருந்தாலோ 7 வருட காலம் அங்கே சும்மா இருப்பார். 12வது வருடம் ஒரு மாமாங்கம் சொல்லக்கூடிய அந்த ஒரு வருஷம் முடிஞ்ச உடனே கட்டாயம் என்ன மாதிரி விளைவுகளை முதல்ல காமிப்பார் அப்படின்னா, முதல்ல வெட்டுப்படுதல், கால்களை தெற்கோ மேற்கோ அதை பார்த்தீங்கன்னா முதல்ல அடிபடும். இதுதான் ஃபர்ஸ்ட் சிம்டம். அப்பயே நம்ம புரிஞ்சுக்கிட்டு அதுக்கு என்ன மாற்றங்களை நம்ம செஞ்சோம்னா அடுத்து ஒரு மாமாங்கத்துக்கு அது இன்னும் தள்ளி போகும். இந்த அந்த அவர் தசா புத்தி நடத்துகிறப்ப அந்த கடைசி ஒரு வருடம் மட்டும் ரொம்ப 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 சிரத்தையோடு இருக்கணும், ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். என்னன்னு கேட்டிங்கன்னா, அந்த 17 வருஷம் செஞ்ச நன்மைகளை 18வது வருஷம் சுப விரயம் பண்ணோம்னா அது தங்கி நிற்கும். அதாவது ஆன்மீக விஷயங்கள்ல இல்லை ஏழைகளுக்கு உதவுறது, இல்லாதவங்களுக்கு கொடுக்கறதுங்கிறது அந்த 18வது வருஷம் செஞ்சே ஆகணும். இல்லைன்னா அந்த 17 வருஷம் இதுவுமே வந்து வாழ்க்கை போடுங்கிற மாதிரி காசு பிடிங்கிட்டு ஓடிடும். இது வந்து ரொம்ப ராகு பற்றி விஷயம். சரி, இதுக்கு வாஸ்துக்கு என்ன சம்பந்தம்? அது மட்டும் இல்லை, ராகு வந்து இந்த அங்கவீனம், பித்தம், இந்த மாதிரி தலைநோவு, இந்த மாதிரி விஷயங்களை ரொம்ப வேகமாக கொடுப்பார். ஆனால் முதல்ல காலில் தான் காய்ப்பார். பாதத்தில் வலது காலோ இடது காலோ ஒரு அடிபடுது, இந்த பிளேட் வைக்கிற லெவலுக்கு கொண்டு போகுதுன்னா அங்கே கட்டாயம் ராகுவோட தாக்கம் இருக்கு. இந்த ராகுவோட விஷயம், நான் பிறப்பில் வந்து 4ஆம் நம்பர், என்னோட இண்டிவிஜுவல் நம்பர் 4, எனக்கு 9ல் ராகு. 9ல் ராகு இருக்கிறது அவ்வளோ இது. ஆனால் கன்னி ராகு எனக்கு வர்றதும் பெரும்பாலும் 50% இந்த மாதிரி தாக்கம் இருக்கிறது வருது. பெரும்பாலும் அதை ஒரு சில விஷயங்கள் அது பண்ணுறப்ப அது செல்வ செழிப்பாக மாறுது. கடந்த அதாவது எப்படி சொன்னோம்னா ஒரு 25 வருஷம் வரைக்கும் எங்கள் அம்மா இருந்த வரைக்கும் இந்த ஞாயிற்றுக்கிழமை சாயந்தரம் 4:30 to 6 அப்படிங்கிற அந்த ராகுகால டயத்தை வந்து நாங்கள் பெரிய பூஜையாக பண்ணுவோம். அது மட்டும் இல்லை, எங்கள் வீட்டில் வந்து எப்பயுமே தீபாவளி கொண்டாடுறோமோ இல்லையோ, தசரா நல்லபடியாக கொண்டாடுவோம். அந்த 10 நாள் எங்கள் வீட்டில் கோலாகலமாக இருக்கும். தேவி பாகவதம் படிக்கப்படும். அந்த அதிர்வுகள் இன்னும் எங்களோட வீட்டில் இருக்கிறது. இந்த ராகுகால பூஜை அப்படிங்கிற விஷயம் வந்து பலர் வந்து கோவிலுக்கு போய் கனி, அதாவது எலுமிச்சம்பழத்தை வெட்டி அதை அந்த கோவிலையே பிழிஞ்சிட்டு அதில் வந்து எண்ணெய் ஊற்றி தீ வச்சு ஏற்றுறாங்க. எனக்கு அதில் உடன்பாடு இல்லை. அது ஒரு சிலர் வந்து அதை சொல்கிறாங்க. இப்போ என்ன எது ஏதோ உள்ளெல்லாம் தீபம் ஏற்றுறாங்க, எனக்கு அதில் உடன்பாடு இல்லை. ராகு பகவான் அப்படிங்கிறவர் வந்து எப்போ பிரியப்படுவார், எப்போ சந்தோஷப்படுவார்? இப்போ ராமநாமம் சொன்ன உடனே சர்மா அந்த சிரஞ்சீவி அந்த அனுமன் வந்து நிற்பார். அந்த மாதிரி எங்க துர்க்கை வழிபாடு இருக்கோ, தேவி பகவதம் பாடப்படுதோ படிக்கப்படுதோ அந்த இடம்லாம் சக்தி மாய ஈஸ்வரி யோகம் அப்படி இருக்கும். இதை நாங்கள் சின்ன குழந்தையிலேருந்து பாரம்பரியமாக இதை நாங்கள் பார்த்துட்டு வர்றதுனால ஒரு லோக கல்யாணம், லோகக்ஷேமத்துக்கு அது எல்லாத்துக்கும் போய் சேரணுங்கிற ஒரு எண்ணத்தில் நான் இதை சொல்கிறேன். வீட்டிலேயே கூட பண்ணலாம். பெஸ்ட்டு பக்கத்தில் இருக்கிற அம்மன் கோயிலில் அந்த 4:30 to 6, இந்த 4:30 to 6ல் 5:30 to 6 இருக்கு பாருங்க, அது ரொம்ப முக்கியமான டைம். போகிறோம் 4:30 மணிக்கு விளக்கேற்றுற வந்துடும், அப்படி கிடையாது. 4:30 to 6 அவன் அம்மன் முன்னால் நின்று உங்களால் முடிஞ்ச விளக்கு எத்தனை நம்பர் அப்படிங்கிறத குறிச்சிங்க. 1லேருந்து 9 நம்பர் வரைக்கும், 9 விளக்கு வரைக்கும் ஏற்றலாம். நவகிரகங்கள் குறிச்சிக்கணும். அது நெய் விளக்காக இருந்தால் ரொம்ப நல்லது. அது மட்டும் இல்லை, தாமரை தண்டு நூல், அதுவும் நெய்க்கும் ஒரு பெரிய மகிமை இருக்குது. உங்களுக்கு செல்வ செழிப்பை கொடுக்கறதுக்கு அது ரொம்ப முக்கியமான விஷயம். கோவில் அக்கம் பக்கத்தில் இருக்க கோவில் போக முடியல அப்படின்னா வீட்டிலையே நீங்கள் அம்மன் படம் ஒன்று வச்சு சாந்தமான சுரூபம் நீங்கள் வச்சு கட்டாயம் அது முன்னால் தீபம், நெய் தீபம் ஏற்றி துக்க நிவாரணி அஷ்டகம், அது நீங்கள் அந்த 8 அஷ்டகத்தை நீங்கள் கரெக்டாக பாடணும். ஒவ்வொரு இது பாடல் முடிஞ்ச உடனே இந்த கஞ்சிக்கோ காமாட்சின்னு கூப்பிடணும், ஆத்மார்த்தமாக கூப்பிடணும். ஏன்னா அந்த கஞ்சிக்கோ காமாட்சி அப்படின்னு கூப்பிடுறப்ப ஒவ்வொரு பாடல் ஒரு 4 வரி முடிஞ்ச உடனே அதை கூப்பிடுறப்ப நிச்சயம் அந்த வீட்டுக்குள்ள நல்ல சக்தி மிகுந்த அதிர்வுகள், அது ஈஸ்வரி ஈசன், அந்த அதிர்வுகள் உங்களுக்கு உள்ள வந்துடும். ஒரு சிலர் என்கிட்ட கேட்பாங்க, சார் ஞாயிற்றுக்கிழமை ஒரு நாள் தான் ஃப்ரீயாக இருக்கும், அன்றைக்கி தான் அந்த நான்வெஜ்லாம் பண்ணுவோம், நான்வெஜ் சாப்பிட்றவங்க நான்வெஜ் விட்டுறது நல்லது. இல்லை அந்த மாதிரி பழக்கம் இருக்கிறவங்க ஈவினிங் ஒரு முறை குளிச்சுட்டு கட்டாயம் இந்த 4:30 to 6 தாராளமாக பண்ணலாம். இது நான்வெஜ் சரியாக தப்பாங்கிறத வேறு பார்த்துக்கலாம், வேறு வீடியோவில் பார்த்துக்கலாம். இந்த ராகு அப்படிங்கிற காரத்துவத்தை நல்ல பெரிய ஜோதிடர்கள்லாம் சொல்லுவாங்க. 7 கிரகத்தில் நம்ம சூர்யாய சோமாய மங்களாய புதுவாய குரு சுக்ர சனியாம்ச வரைக்கும் இந்த 7 பேருக்கும் இருக்கிற காரத்துவத்தில் அவங்கவுங்களுக்கு வீடு இருக்குது. ஆனால் ராகு கேதுக்கு வந்து இந்த 12 கட்டத்தில் வீடுகள் இல்லை. அதே மாதிரி இந்த 7 கிரகங்களுக்கு திக்பலம் இருக்குது. ராகுவுக்கு எதுக்கு திக்பலம் பார்க்கறது இல்லை, சட்பலத்தில் திக்பலம் கிடையாது. இந்த 7 கிரகத்தில் செம்பாம்பு பெருசு அப்படிம்பாங்க, அதாவது கேது பகவான். அதுக்கும் வலிது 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 அப்படிங்கிறது வந்து கரும்பாம்பு ராகு பகவான். இந்த ராகு பகவான் ஒரு வாஸ்து, ஒரு நல்ல வாஸ்துப்படி அமைஞ்ச வீட்டில் தென்மேற்குல இருக்கார், அதாவது சவுத் வெஸ்ட். இது ஒவ்வொரு பிராந்தங்கள், அது பர்டிகுலராக கொங்கு நாட்டில் வந்து இதை குபேர மூலம் சொல்றாங்க. இது குபேர மூலம் கிடையாது, வழக்கில் அப்படி வந்துருச்சு. வடக்கு மத்திய தான் குபேரன் இருக்கார். அதனால இதை போட்டு நிறைய பேர் அதை கன்ஃபியூஸ் பண்ணிக்கிறாங்க. இப்போ ஈசானியத்தை ஜலமூலை அப்படிம்பாங்க, வருணனும் ஜலமூலை தான், மேற்கு மத்தியமும் தான். இந்த வழக்கில் நிறைய வித்தியாசங்கள் இருக்கு. இப்போ என்ன தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, நிர்ருதி அப்படிங்கிற சாட்சாத் அந்த ராகு பகவான் அந்த இடத்துல ஸ்டாண்டிங் பொசிஷன்ல நின்றுட்டு இருக்கார். அங்க பாரம், நிரோபாரம், எவ்வளவு வேணாலும் பாரம் போட்டுக்கலாம். இதை சயின்டிஃபிக்காக சொல்லணும் அப்படின்னா, அந்த நம்ம இது வந்து பூமி வந்து 23.5 டிகிரி சாஞ்சி கிளிப்டாக இருக்கிறதுனால ஓவலாக சுற்றுது, நீள்வட்டமாக சுற்றுது. அப்போ இந்த இடத்துல தான் வெயிட் போடணுங்கிறது சயின்டிஃபிக்காக எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். இந்த மூளையை பெரும்பாலும் கன்னி மூளை அப்படின்னு கூப்பிடுறது பெரும்பாலும் உண்டு. நிர்ருதி, நிரோபாரம், நைருதி அப்படிலாம் கூப்பிடுவோம். இந்த மூளைக்கு ராகு பகவான் கேது பகவான் வந்து கிரகங்கள் இல்லை, அதாவது சாயா கிரகம், நிழல் கிரகம், வெற்றிடம். எங்க ஒரு வெற்றிடமோ அங்க பவர் ஜாஸ்தி. அதனால தான் கேதுவுக்கும் ராகுவுக்கும் அவ்வளோ பவர் ஜாஸ்தி. அவங்க பார்த்து கொடுக்கணும்னா யாரும் தட்ட முடியாது. அவங்க எப்போ கொடுப்பாங்க? நீங்க எந்த துர்காதேவி அஷ்டகம் சொல்லி துர்க்கையை வழிபட்டு மனசார சரணாகதி ஆயிடணும். அப்படி வழிபடுறப்ப ராகு பகவான் அவ்வளோ அருமையாக கொடுப்பார். இதுல இன்னொரு விஷயம், ஜாதக ரீதியா பெரும்பாலும் இந்த 9இல் ராகு கேது இருக்கட்டும். 9ல ராகு இண்டிகேட்னா கரெக்டா பிதாமகி பிதுர்பாட்டன், கேது இண்டிகேட் பண்ணதுன்னா மாதுர், அதான் மாதா மகி, அவங்களோட பாரம்பரியம். இதுல ஏதாவது ஒரு குறைபாடு இருந்தா தான் அந்த 9ல ராகு 9ல கேதுவும் இருக்கிறது. அப்படி வீடுகளில் நாங்கள் படுறப்ப இந்த வெட்டுப்படுத்தல்ங்கிற சொன்னேன் இல்லையா, அந்த படிக்கட்டுகளில் ப்ராப்ளமும் தென்மேற்குல கட்டாயம் ப்ராப்ளம் இருக்குது. இந்த தென்மேற்கு ப்ராப்ளம் அப்படிங்கிறது வந்து சரி பண்ணிக்கிட்டீங்கன்னா சரி. இப்போ இந்த வாஸ்து ரீதியாக சொன்னோம்னா வடகிழக்கு மனை, வடக்கும் கிழக்கும் ரோடு இருக்கிறது ரொம்ப நல்ல விஷயம். ஆமாம், உண்மை, கோடீஸ்வர மனை அது. வடக்கும் கிழக்கும் தெருக்கூத்து வந்தால் ரொம்ப நல்லது, ஆமாம் உண்மை. இப்போ தென்மேற்குல ஒரு சங்கடம் இருந்து, ஒரு வாஸ்து குற்றம் இருந்து அதை சரி பண்ணாமல் நம்ம வடகிழக்குக்கு போயிடுவோம், வடகிழக்கு மனம் வாங்குவோம்னா அது நிச்சயம் நடக்கிறது இல்லை. ஏன்னு கேட்டிங்கன்னா இது ஸ்டெப் பை ஸ்டெப்பாக தான் போகும்.
நீங்கள் எத்தனை புரோக்கர்ஸை வச்சு, எத்தனை தரகர்களை வச்சு, எத்தனை மிடில்மேனை வச்சு நீங்கள் பார்த்தாலும் திருப்பி திருப்பி இந்த லா ஆஃப் சிமிலாரிட்டி அங்கே கரெக்டாக வேலை பார்க்கும். தென்மேற்கு ப்ராப்ளம் இருக்கிறது தான் வந்து சரி. நான் அடுத்த பதிவில் ஒரு நீசபங்க ராஜயோகத்தை பற்றி ஒரு சின்ன வீடியோ போட போகிறேன். அதில் வந்து அந்த அந்த ஜாதகிக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த நாள் வரை 50 வருஷம் வரைக்கும் எந்த வீடு பார்த்தாலும் தென்கிழக்குல ஒரு ப்ராப்ளம். அது ஏன் எதுக்குங்கிறத அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். இதை பொறுத்தளவுக்கு இப்போ தென்மேற்குல ஒரு ப்ராப்ளம் இருக்குது, உடனே வடகிழக்கு போயிட முடியாது. ஒரு கிழக்கு பார்த்த நல்ல மனையோ இல்லை வடக்கு பார்த்த ஒரு மனையோ, முதல்ல கிழக்கு பார்த்த மனை, அடுத்து வடக்கு பார்த்த மனை, அந்த மாதிரி மனைகளில் இருந்தால் தான் கொஞ்ச காலம் அந்த ஜாகையில் இருந்தால் தான், அந்த நிவாசத்தில் இருந்தால் தான் உங்களுக்கு அந்த வாய்ப்பு வசதி கிடைக்கும். நீங்கள் என்ன தலைகீழ இருந்தாலும் சரி, ஒன்றுமே குற்றம் இல்லைன்னு ஒரு வடகிழப்பை பார்ப்போம். ஏன்னா வடகிழக்குலேயும் நிறைய கஷ்டப்படுறவங்க இருக்காங்க, நிறைய டேட்டாஸ் எங்கிட்ட இருக்குது. வடகிழக்கு மட்டும் இல்லை, ஆனால் அதில் இருக்க பல விஷயங்கள் இருக்கிறது. அதுக்காக நான் அடிக்கடி ப்ரெஷரைஸ் பண்ணி சொல்கிறது, உங்கள் லோக்கலில் இருக்கிற கட்டாயம் நல்ல வாஸ்து நிபுணர்கள் பார்த்து நீங்கள் செஞ்சுக்கோங்க. ஏன்னா முதல் கோணல் முட்டும் கோணல் அப்படி விட்டுறாதீங்க. செய்வேன்னா திருந்த செய்யின்னு ஒரு கட்டாயம் ஒரு ஆளை வச்சு பார்த்து செய். இந்த தென்மேற்கு மூலை யார் ஒருத்தருக்கு நல்லா அமைஞ்சிருச்சோ அவங்களுக்கு வந்து கட்டாயம் செல்வ செழிப்பு இருக்கும். அவங்க வந்து இந்த அம்மன் வழிபாட்டில் பெரிய ஆளாக இருப்பாங்க. தென்மேற்கு மூலை வெட்டுப்பட்டவங்களுக்கு கட்டாயம் காலில் குறைபாடுகள் இருக்கும். 100க்கு 100% என்னால் சொல்ல முடியும். என்கிட்ட அவ்வளவு டேட்டாஸ் இருக்கு. அது எந்த காலம் கூட சொல்ல முடியும். எந்த மாதிரி நீங்கள் பிளானை கொடுத்தா அது எந்த கால் எந்த இடத்துல அந்த ப்ராப்ளம் இருக்குன்னு கூட சொல்ல முடியும். அந்த அளவுக்கு அவ்வளவு டேட்டாஸை நான் பார்த்துருக்கேன். இதை உங்களை வந்து அடையணும். இப்போ வாஸ்து நிபுணர் கூப்பிட்டு பார்க்க முடியாது, ஒரு வாடகை வீட்டில் தான் இருக்காங்க. ஐயா எங்களுக்கு ஒன்றும் முடியல, தென்மேற்கில் இப்படி இருக்குன்னு நீங்கள் ஐடென்டி பண்ணிட்டீங்கன்னா தயவு செஞ்சு முதல்ல இந்த ராகு கால பூஜையை ஆரம்பிங்க. நான் முதல்ல சொன்ன மாதிரி நான் இந்த என்னோட நிவாசத்தில் குறைஞ்சது 25 வருஷ காலம் இந்த தசரா பூஜா, தேவி பாகவதம் பாடி எல்லாம் இருக்கும். இந்த ராகுகால பூஜையை நான் பார்க்குற கிளைண்ட்ஸுக்காக நான் கட்டாயம் ஞாயிற்றுக்கிழமை நான் டூரில் இருந்தாலும் எங்கள் வீட்டிலேயே செய்யக்கூடிய ஒரு அமைப்பு இது. ஒரு வீடு மட்டும் இல்லை, இது ஒரு பெரிய ஜனம், நிறைய இங்கே வந்து போன ஆட்கள் இருக்காங்க. இந்த இடங்கள்ல இந்த பூஜை புனஸ்காரங்கிறது நிறைய நடந்திருக்கு. இந்த வீட்டிலேயே வன்னி மரமும் இருக்குது, விநாயகர் பிரதிஷ்டையும் இருக்குது. நாங்கள் பெரும்பாலும் இந்த ராகுகால பூஜை எங்களை சார்ந்தவங்களுக்கு நாங்கள் பண்ணிட்டு இருக்கோம். யாராவது உங்களுக்கு அந்த மாதிரி தென்மேற்கில் ப்ராப்ளம் இருந்து ஏன் எனக்கு இந்த மாதிரி இருக்குது. இன்னைக்கு ஒரு நண்பர் சென்னையிலேருந்து கூப்பிட்டு வந்தார். 7 வருட காலமாக கஷ்டப்பட்டிருக்கேன், ஊரை விட்டு ஓடி போயிடலாங்கிற மாதிரி ஒருத்தர் பேசினார். அவர் ஜாதகத்தை அனுப்பிச்சு பார்த்துருக்கோம். அந்த மாதிரி எதுவும் வாஸ்து கூட பார்க்க முடியல, ஆனால் உங்களால் ஐடென்டிஃபை பண்ண முடியுது அப்படின்னா தயவு செஞ்சு எனக்கு தெரியப்படுத்துங்க. ஏன்னா நாங்கள் செய்கிற அந்த ராகுகால பூஜையில் உங்களையும் உங்களோட விஷயத்தையும் சேர்த்துக்குவோம். இந்த வீடியோ பதிவு வந்து எந்தவித வியாபார நோக்கத்தில் இதை செய்யலை. இது பக்கா லோக கல்யாணம். இதை தெரியப்படுத்தணும் தெரியப்படுத்தக்கூடாது அப்படிங்கிறதுல அது தக்க ஆட்டு வீப்பான் யார் ஒருவன் ஆடாதவமைக்கானா இது இந்த நேரத்தில் இப்படி பேசணுங்கிற ஒரு சங்கல்பம் அது அவனால் நிர்ணயிக்கப்படுது. நான் ஆட்டி பதுக்கு நாடகமும் இப்போ இது ரொம்ப நாளாக என் மனசில் உறுத்திக்கிட்டே இருந்தது, ஏன் இதை சொல்லக்கூடாது நம்ம அப்படின்னு. அதை எப்படி எடுத்துக்கிட்டாலும் சரி, இந்த ராகுகால பூஜை மட்டும் செல்வம் கொளிக்கும் ராகுகால பூஜை ப்ளஸ் தென்மேற்கு மூலை. யார் ஒருத்தர் வீட்டில் இந்த துக்க நிவாரணி அஷ்டகம் படிக்கிறீங்களோ அவ்வளவு ஆகும். அதாவது ஒவ்வொரு வாரத்துக்கும் இந்த மாற்றங்கள் தெரியும். இதுக்கு என்ன முடிவுன்னு தெரியாது. Every arithmetic got its own answer இல்லையா? இப்போ இந்த இதை சொன்னீங்கன்னா உங்கள் ப்ராப்ளத்துக்கு என்ன ஆன்சருங்கிறது அந்த ஈஸ்வரி கட்டாயம் கொடுப்பாங்க. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும் பட்சத்தில் தயவு செஞ்சு எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் போடுங்க. யாருக்காவது உங்களுக்கு ராகுகால இந்த மாதிரி ப்ராப்ளம் இருந்து ராகுகால பூஜை பண்ணணும் அப்படின்னா எங்களுக்கு தெரியப்படுத்துங்க. நன்றி.